வணக்கம் தம்பி தம்பிகளா, இது உங்கள் Tamil Thagaval. படிப்பு தான் நமக்கான சொத்துன்னு நம்ம அரசாங்கம் மாணவர்களுக்காக பார்த்து பார்த்து பல திட்டங்களை தான் செஞ்சுட்டு வராங்க. இலவச பாடப்புத்தகம், மிதிவண்டி, பேருந்து பயண அட்டை, ஏன் இப்போ காலையிலையும் மதியமும் சுட சுட சாப்பாடுன்னு அடுக்கிட்டே போகலாம். அந்த வரிசையில இப்போ கல்லூரி படிக்கிற மாணவர்களுக்கு உலகத்தரமான மடிக்கணினிகளை லேப்டாப் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வழங்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா அந்த மடிக்கணினிய வச்சிருக்கிற மாணவர்களுக்கு இப்போ ஒரு முக்கியமான எச்சரிக்கை வந்திருக்கு. அது என்னன்னு விலாவாரியா பார்ப்போம். மடிக்கணினியில அப்படி என்னதான் இருக்கு? இந்த முறை அரசாங்கம் கொடுக்கிற மடிக்கணினிகள் சாதாரணமானது இல்லைங்க. இதுல உலகத்தரம் வாய்ந்த நுண்செயலிகள், ப்ராசஸர், அதிகப்படியான நினைவகம் ரேம், அப்புறம் தகவல்களை சேமிக்கும் திறன் எஸ்எஸ்டி அப்படிங்கிற எல்லாமே ரொம்ப வேகமா வேலை செய்யற மாதிரி கொடுத்திருக்காங்க. இது போக தேடுதல் பொறிகளுக்கான சந்தாக்களையும் இலவசமா தர்றாங்க. இதோட மதிப்பு ரொம்ப அதிகம். பிரச்சனை எங்க ஆரம்பிச்சது? இந்த மடிக்கணினிகளோட மேற்புறத்துல தமிழக அரசின் முத்திரையோட முதலமைச்சர் ஸ்டாலின் அப்புறம் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி ஆகியோரோட படங்கள் ஒட்டப்பட்டிருக்கு. ஆனா ஒரு சில மாணவர்கள் என்ன பண்றாங்கன்னா அந்த படங்களை சுரண்டி அழிச்சிட்டு அவங்களுக்கு பிடிச்ச நடிகர்களோட படத்தையோ இல்ல வேற ஏதாச்சும் படங்களையோ ஒட்டுறாங்க. இத படம் எடுத்து சமூக வலைதளங்கள்லயும் பரவ விடுறாங்க. அரசாங்கம் வச்ச செக். இத கவனிச்ச அரசாங்கத்தோட மின்னணு நிறுவனம் இயல்கோட்டி இப்போ ஒரு அதிரடி அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அது என்னன்னா, இந்த மடிக்கணினிக்கு ஒரு வருஷம் வரைக்கும் பழுது பார்ப்பு உத்தரவாதம் வாரண்டி கொடுக்கப்பட்டிருக்கு. ஒருவேளை மடிக்கணினி வேலை செய்யலைன்னா நீங்க காசு கொடுக்காமயே சரி செஞ்சுக்கலாம். ஆனா மடிக்கணினியில ஒட்டப்பட்டிருக்கிற படங்களை யாராச்சும் அழிச்சிருந்தாலோ இல்லனா அந்த தொடர் எண் சீரியல் நம்பர் இருக்கிற சீட்டை சிதைச்சிருந்தாலோ உங்களுக்கு அந்த இலவச பழுதுபார்ப்பு வசதி கிடைக்காது. உத்தரவாதம் வேணும்னா உஷாரா இருங்க. மடிக்கணினியில ஏதாச்சும் தொழில்நுட்ப கோளாறு வந்தா அந்த தொடர் எண்ணை வச்சுதான் அது அரசாங்கம் கொடுத்ததுதான்னு உறுதி செய்வாங்க. படங்களை அழிக்கும் போது அந்த எண்ணும் சேர்ந்து அழிஞ்சிடுது. அதனால நீங்க வேணும்னே சேதப்படுத்திட்டீங்கன்னு சொல்லி இனிமே இலவசமா சரி செஞ்சு தரமாட்டாங்க. அதனால தம்பி தம்பிகளா, அரசாங்கம் நம்ம முன்னேற்றத்துக்காக கொடுத்த இந்த மடிக்கணினியை பத்திரமா வச்சுக்கோங்க. அந்த படங்களையோ சீட்டுகளையோ சுரண்டாதீங்க. அப்புறம் ஏதாச்சும் பிரச்சனைனா நீங்க தான் கை பணத்தை போட்டு சரி செய்ய வேண்டியிருக்கும். என்ன மக்களே, இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததா? மாணவர்களோட முன்னேற்றத்துக்கான இது போன்ற முக்கியமான செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம Tamil Thagaval அலைவரிசைக்கு சந்தாதாரர் ஆகுங்கள். சப்ஸ்கிரைப். அப்படியே உங்க நண்பர்களுக்கும் இந்த காணொளியை பகிருங்க. அவங்களும் உஷாரா இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.